ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல நாம் வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட கதைகளை கேட்டுட்ருக்கோம். இன்றைக்கும் நாளைக்கும் வந்து அதே எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிற தலைப்பிலேயே வந்து முருகரோட பக்தர்கள் கதையை நம்ம கேட்க போகிறோம். நாளைக்கு வந்து நம்மளுடைய திருச்செந்தூர் முருகனுக்கு கும்பாபிஷேகம். அந்த முருகருக்காக வந்து ஏதாவது கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரம்யாவும் அவங்களுடைய பொண்ணு ஹர்ஷிதாஸ்ரீயும் கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த முருகரோட மகிமையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி முருகரே சொல்கிற மாதிரி நினச்சிக்கிட்டேன். அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச முருகரோட கதையை அவங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருந்தது. வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னாவே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே, நம்மளுடைய சுதந்திர போராட்ட வீரர் அவர். வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு சொன்னாவே உருவிய வாளோட அப்படியே சிம்ம சொப்பனமாக நம்ம கண்ணு முன்னால் ஒரு கம்பீரமாக ஒரு உருவம் வந்து நிற்கும். அவர் எவ்வளோக்கு எவ்வளோ வீரமாக இருக்காரோ அவ்வளோக்கு அவ்வளோ திருச்செந்தூர் முருகன் மேலே பக்தியாக இருந்தாராம். தினமுமே வந்து திருச்செந்தூர் முருகனுக்கு பூஜை தவறாமல் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து கோவிலுக்கு அப்படின்னே வந்து நெல் மூட்டைகளை வந்து தானமாக வந்து நிறையா கொடுப்பாராம். அதுக்காகவே ஒரு நெற்களஞ்சியமே வச்சுருந்தாராம். தான் மட்டும் வந்து அந்த மாதிரி நெல் கொடுத்தா பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நாட்டில் இருக்க மக்களும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே வந்து அவர் வந்து வழிகாட்டியாக இருந்திருக்காரு. அப்படியாப்பட்ட நம்மளுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு என்ன செஞ்சுருக்காரு அப்படின்னாக்கா ஒரு பெரிய மணி ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு. திருச்செந்தூர் முருகனுக்கு பூஜை முடிஞ்சு நெய்வேத்தியம் முடிஞ்ச வாட்டி அந்த மணியை அடிப்பாங்களாம். அந்த மணியை அடித்த வாட்டி தான் வந்து நம்மளுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து சாப்பிடுவாராம். வீரபாண்டிய கட்டபொம்மன் இருக்கிற இடம் வந்து பாஞ்சாலங்குறிச்சி. திருச்செந்தூருக்கும் பாஞ்சாலங்குறிச்சிக்கும் வந்து நூறு கிலோமீட்டர் இடைவெளி இருக்குது. அந்த நூறு கிலோமீட்டருக்குமே வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கல் மண்டபங்கள் அங்கங்கே கட்டி வச்சுருக்காரு. கோவிலில் பூஜை முடிஞ்சதுமே அந்த பெரிய வெண்கல மணி அடிப்பாங்களாம். அடித்த உடனே அந்த சத்தம் கேட்டு அடுத்த ஊரில் இருக்கிறவங்க மணி அடிப்பாங்களாம். இதே மாதிரியே வந்து பாஞ்சாலங்குறிச்சி வரைக்குமே வந்து அந்த மணி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த மணி அடித்த வாட்டி தான் கட்டபொம்மன் வந்து ஓ முருகனுக்கு வந்து நைவேத்தியம் முடிஞ்சிருச்சு, பூஜை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் இவர் சாப்பிடவே ஆரம்பிப்பாராம். இவர் சாப்பிட்றதுக்காக வந்து மணி கட்டி வைக்கல, தினமும் தவறாமல் முருகனுக்கு பூஜை நடக்குதா, முருகன் சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியலையே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவர் வந்து அவ்வளோ பெரிய மணி கட்டி வச்சுருக்காரு. இன்னுமே வந்து நாம் அந்த கோவிலுக்கு போனோம்னாக்கா அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் வச்சுருந்த மணியை பார்க்கலாமா. ராஜகோபுரத்தில் அந்த மணி இருக்காம். இதே மாதிரியே முருகர் வந்து க வீரபாண்டிய கட்டபொம்மன் கூட இன்னும் நிறையா அதிசயம்லாம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னாக்கா எப்போவுமே தேரை வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் வடம் பிடிச்சி இழுத்து கொடுக்கணுமா. அப்போ வந்து அவருக்கு ஏதோ ஒரு வேலை இருந்ததுனால அவர் போயிட்டாராம். மக்கள் எல்லாம் பிடிச்சி இழுத்துருக்காங்க. தேர் வந்து கொஞ்சம் தான் நகர்ந்திருக்கு, அதுக்கு மேலே வந்து நகரவே இல்லையா. இந்த விஷயம் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு தெரிஞ்ச உடனே உடனே அவர் ஓடோடி வந்து அந்த தேரை வடம் பிடிச்சி இழுத்ததுமே உடனே தேர் நகர்ந்துருச்சாம். பக்தனுக்காக முருகனே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு.
அது மட்டும் இல்லை, திங்கக்கிழமையான காலையில் குதிரை வீரர்கள் வந்து திருச்செந்தூரில் இருந்து இலை நீர் கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்களாம். அதாவது நீங்கள் திருச்செந்தூருக்கு போனீங்க அப்படின்னாக்கா அங்கே வந்து சாதாரணமாக வந்து திருநீர் கொடுக்க மாட்டாங்க, பன்னீர் இலையில் வச்சு தான் திருநீரை கொடுப்பாங்க. அந்த திருநீரை நீங்கள் வந்து பக்தியோடு எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு நெத்தியில் பூசிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எப்படியாப்பட்ட நோயாக இருந்தாலுமே அது வந்து தீர்ந்துடுமா. அந்த அளவுக்கு புனிதம் வாய்ந்தது நம்மளுடைய திருச்செந்தூர் முருகனுடைய திருநீர். எல்லா கோவிலில் கொடுக்குற திருநீருக்குமே இதே மகிமை தான் இருக்குது. இருந்தாலும் இந்த பன்னீர் இலையில் கொடுக்குற திருநீர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எனக்கும் வந்து அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதனால் வந்து குறிப்பிட்டு சொன்னேன். சரி, இப்படி வந்து கட்டபொம்மனுடைய பக்தி வந்து ரொம்ப சிறந்ததாக இருந்ததா. இந்த கட்டபொம்மனுடைய மகிமையும் வந்து இந்த உலகுக்கு தெரியணும். அவர் வந்து ஒரு வீரர் மட்டும் இல்லை, சிறந்த பக்தரும் கூட அப்படிங்கிறத இந்த மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முருகர் வந்து ஒரு திருவிளையாடல் பண்ணாராம். அது என்ன திருவிளையாடல் அப்படின்னாக்கா, அந்த முத்தாலங்குறிச்சி அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து நம்மளுடைய முருகர் பக்தராக ஒருத்தர், கவிராயர் கந்தசாமி புலவர் அப்படின்னு அவருக்கு பேர். முருகர் மேலே வந்து அவ்வளோ அழகாக பாட்டு பாடுவாராம். அவருடைய பாட்டை கேட்கறதுக்காக முருகனே நேரில் வந்து உக்காந்திக்குவாராம். அவருக்கு வந்து ரெண்டு கண்ணுமே தெரியாதாம். அவர் பாடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு தடவை அவர் வாயிலிருந்து எச்சிலை துப்பிட்டாராம். அந்த காலத்தில் வெத்தலை பாக்கு போடுவாங்கள்ல, அப்படி துப்பின எச்சில் வந்து முருகனோட தலைப்பாகையில் பட்டுருச்சாம். இது வந்து கோவிலில் இருக்கிற முருகனோட தலைப்பாகையில் தெரிஞ்சுதான். உடனே அங்கே இருந்த பட்டர் வந்து யார் இப்படி முருகரோட தலைப்பாகையில் வந்து எச்சில் துப்புனது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பரபரப்பாக இருந்தாராம். அன்றைக்கி நைட்டு அவருடைய கனவுல முருகன் போய் கந்தசாமி புலவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவருடைய பாடலை கேட்கறதுக்காக நான் போவேன், அவருக்கு வந்து ரெண்டு கண்ணுமே தெரியாது, அதனால் வந்து அவர் தெரியாமல் துப்பின எச்சில் தான் என்னுடைய தலைப்பாகையில் இருக்குது. அவர் வந்து வெள்ளிக்கிழமையான வந்து இங்கே கோவிலுக்கு வருவார், நீ அவரை கூட்டிகிட்டு வந்து என் மேலே போட்டிருக்க மாலையிலேருந்து ஒரு பூவை எடுத்து அவருடைய ஒரு கண்ணில் மட்டும் ஒத்தி எடுக்க சொல்லு, அவருக்கு கண் பார்வை தெரிஞ்சிடும். உடனே அவர் வந்து என்னுடைய இன்னொரு கண்ணு வந்து எப்போ தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு வந்து நீ பாஞ்சாலங்குறிச்சி வந்து போக சொ முருகர் போக சொன்னார் அப்படின்னு நீ சொல்லு அப்படின்ட்டாராம். சரின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை வந்து தான் அந்த கந்தசாமி புலவர் வந்தாராம். பட்டர் அவரை தேடி கண்டுபிடிச்சி அவரை கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி முருகர் வந்து என் கனவுல வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பூவை எடுத்து கொடுத்தாராம். அந்த பூவை வந்து அவருடைய கண்ணில் ஒத்தி எடுத்த உடனே அவருக்கு வந்து கண் பார்வை தெரிஞ்சிருச்சாம். இன்னொரு கண்ணு தெரியறதுக்காக நான் பாஞ்சாலங்குறிச்சி போகணுமா அப்படின்னு சொன்னாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சாலங்குறிச்சிக்கு போய் வீரபாண்டிய கட்டபொம்மன் கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னாராம். சொன்ன உடனே வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து அப்போ இன்னொரு கண்ணை திறக்கிறதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குலதெய்வமான ஜக்கம்மாவுக்கு வந்து ரொம்ப விசேஷமான பூஜைக்கு ஏற்பாடு செஞ்சுருந்தாராம். அப்போ அந்த பூஜைக்கு போகும்போது வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து உருவிய வாளோடு அவர் கூட போனாங்களாம். அதை பார்த்ததுமே இந்த புலவருக்கு வந்து கோபம் தாங்கவே முடியலையா. அந்த காலத்துலலாம் வந்து புலவர்கள் வந்து ராஜா தப்பு பண்ணாக்கா உடனே கேட்பாங்க. பொதுமக்களும் வந்து ராஜா தப்பு பண்ணால் உடனே கேட்பாங்க. அவங்களுடைய கோரிக்கைகள் நியாயமானதாக இருந்தாக்கா அந்த ராஜாவும் அதுக்கு வந்து அடிபணிவாங்க. அப்படி வந்து அந்த புலவர் கேட்கும்போது வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒன்றுமே சொல்லவே இல்லையா. ஒரு கையில் உருவிய வாள், இன்னொரு கையில் வந்து கந்தசாமி புலவரை வந்து கையில் பிடிச்சி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனாராம். அங்கே கோவிலுக்கு கூட்டிகிட்டு போன உடனே அந்த ஜக்கம்மா சாமி மேலே போட்டிருக்க மாலையிலேருந்து ஒரு பூவை எடுத்து அந்த கவிராயர் கந்தசாமி புலவருக்கு கொடுத்தாராம். உடனே அவருடைய கண்ணில் ஒத்தி எடுத்த உடனே அவருக்கு இன்னொரு கண்ணு தெரிஞ்சிருச்சாம். அப்போ கூட அந்த புலவர் சொன்னாராம், நீ வந்து கடவுள் முன்னால் ஆணவமாக வந்து நீ இப்படி உருவிய வாளோடு வந்திருக்க, எனக்கு இது பிடிக்கவே இல்லை, உன்னுடைய ஆணவத்தினால கிடைச்ச கண்ணு எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணை மறுபடியும் அவர் தோண்டி எடுக்கிறதுக்கு போகும்போது அப்போ வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் சொன்னாராம், புலவரே, இது வந்து நான் ஆணவத்தால் இந்த வாளை உருவி எடுத்துகிட்டு வரல, முருகர் வந்து நான் வந்து உங்களுக்கு கண் பார்வை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய பக்தியில் ஏதாவது தவறு இருந்து உங்களுக்கு பார்வை தெரியாத போயிடுச்சு அப்படின்னாக்கா உடனே என்னுடைய கழுத்தை வெட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த உருவிய வாளோடு வந்தேன் அப்படின்னாராம். அப்போ தான் வந்து அவருக்கு அவருடைய பக்தி வந்து தெரிஞ்சுதான். அப்போ வந்து ஒரு அசரீரி கேட்டுச்சான். முருகர் சொன்னாராம், புலவரே, உங்களுக்கு கண் பார்வை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா நான் வந்து முத்தாலங்குறிச்சியிலே கொடுத்துருப்பேன். ஆனால் கட்டபொம்மனோட பக்தி உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை இங்கே அனுப்பி விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாயி நண்பராக இருந்தாங்களாம். நம்மளுடைய வீரபாண்டிய கட்டபொம்மனை வந்து தூக்கிலிடப்பட்ட இடம் வந்து கயத்தாறு. அவர் தூக்கிலிடப்படுறதுக்கு முன்னால் கூட அவர் வந்து திருச்செந்தூர் முருகா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவருடைய உயிரை வந்து தியாகம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்ல தோணுது தானே. நாளைக்கு வந்து முருகனுடைய கும்பாபிஷேகம். அதனால் வந்து எல்லாருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். நாளைக்கும் முருகனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி கேளுங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.